இவர் எந்த பிள்ளைக்கு சரி, இவர் எங்களுக்கு நல்லா பிடிக்கும். திறமான ஒரு சாதனை, நல்ல பிள்ளை.
நடந்து போறாரு என்ன 27 மாவட்டத்தையும் சுத்தி.
இது கெட்டிக்கார்.
அம்மா என்ன பாக்குறீங்க?
தமிழ் ப்ரோஸ் வீடியோ பார்த்துருக்கிறோம்.
உங்களுக்கு என்னென்ன தெரியுமா இவரு?
அவர் இதில் 27 மாவட்டத்தை சுற்றி வரப்போறேன்னு சொல்கிறார். சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல பிரியனுக்கு வாழ்த்துக்கள். நல்ல பிள்ளை. கடவுள் அவருக்கு துணையாக இருக்கணும். நடக்கிறது இவ்வளோ கஷ்டம் தெரியும் தானே.
நடந்து வாரு.
இப்படி நடக்கிறது இவ்வளோ பெரிய விஷயம். யாழ்ப்பாணத்து தம்பி, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் உங்களுக்கு.
ஆரோக்கியமா நடந்து வாங்க. என்னண்ணா
நாங்கள் மீண்டும் வாழ்த்துகிறோம். நீங்கள் நடந்து இதை முடிக்கணும், வெற்றி பெறணும். அதுதான் எங்களுக்கு ஆசை. ஆரோக்கியமாக அவர் நடந்து போகணும். அவரை வாழ்த்துகிறோம் நாங்கள்.
ம், சரி. தமிழ் ப்ரோஸ் அண்ணா பாத்துக்கொள்ளுங்க வா. எங்கட அம்மா உங்களை தான் பாக்குறா.
தமிழ் ப்ரோஸ் தம்பி, நெடுவழி காலம் வாழ்க. வாழ்த்துகிறேன் நானும் ஒரு அம்மா. நன்றி.